ஐயா வணக்கம். என் அப்பாவுக்கு என் சித்தப்பாவுக்கும் நில பிரச்சனைங்க. என் சித்தப்பா எங்களை ஏமாற்றிட்டாங்க. நாங்கள் போயிட்டு கந்திலி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோம். என் பெயரிலும் என் அப்பா பெயரிலும் நிலம் இருக்குது. நான் சிஎஸ்எஃப்பில் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொன் குழந்தை இருக்குது. என் குழந்தைய என் அப்பா அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. நான் மனதளவு பாதிக்கப்பட்டிருக்கேன். என்னால் டியூட்டி பார்க்க முடியல. மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். இதனால் போலீஸ் ஸ்டேஷனில் உதவி கேட்டேன். உதவி பண்ண மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. வந்த சர்வேயரும் ஒரு பக்கமாக அவங்களுக்கு என் நிலத்தை அளந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. நேற்று என் தம்பி ஹாஸ்பிட்டலில் போய் அதை என் சித்தப்பாவோட பொண்ணு செருப்பால் அடிச்சுட்டு வாடா உன்னையும் உன் குடும்பத்தையும் வெளியே வச்சு தூக்குறோம்ன்ட்டு மிரட்டிட்டு வந்திருக்கு. கேமரா சிசிடிவி இருக்குது ஹாஸ்பிட்டலில். என் அப்பாவை நைட்டோட நைட்டாக கந்திலி போலீஸ் ஸ்டேஷன் வந்து கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு எடுத்து போய் உட்கார வச்சுருக்காங்க. இதனால் நான் டியூட்டி பண்ண முடியல. மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன், உக்காந்துருக்கேன். தயவு செய்து நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும்.
போலீசார் ஒரு தலைபட்சமா செயல்படுறாங்க, நான் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கேன்னு மத்திய தொழிற் பாதுகாப்பு படை காவலர் இப்போ வீடியோ ஒண்ணு ஷேர் பண்ணிருக்காங்க. இது சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. திருப்பத்தூர் மாவட்டம் வெங்கடேசபுரம் பகுதியை சேர்ந்த நாராயணன் அப்படின்றவருக்கு வெங்கடேசன் மற்றும் திருஞானம் அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இவங்களுக்குள்ள நிலத்துல போறதுக்கு வழி பிரச்சனை ரொம்ப நாளாவே இருந்துட்டு வரதா தெரியுது. இதன் காரணமா திரும்பவும் நிலத்துல டிராக்டரை கொண்டு வந்து திருஞானம் ஏறு உழுது கொண்டிருந்தப்போ தகராறு ஏற்பட வெங்கடேசன் தாக்கியதுல திருஞானம் மற்றும் அவருடைய மனைவி தனலட்சுமி ரெண்டு பேரும் காயம் ஏற்பட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி திருஞானம் தாக்கியதுல வெங்கடேசன் மகன் நந்தகுமாரும் திருப்பத்தூர் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அட்மிட் ஆயிருக்காரு. இதன் காரணமா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கந்தளி போலீஸ் ஸ்டேஷன்ல புகாரும் கொடுத்திருக்காங்க. திருஞானம் கொடுத்த புகாரின் பேர்ல வெங்கடேசனை கந்தளி போலீசார் கைது பண்ணிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட வெங்கடேசனுடைய மகள் பூங்கொடி டெல்லியில மத்திய தொழில் பாதுகாப்பு படையில காவலரா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வீடியோ ஒண்ணு ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல கந்தளி போலீசார் ஒரு தலைபட்சமா செயல்படுறாங்க அப்படின்னும், நான் மனசளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேங்க, என்னால ஒழுங்கா வேலை கூட செய்ய முடியல, போலீஸ்காரங்க கிட்ட உதவி கேட்டும் அவங்க ஒரு தலைபட்சமா நடந்துக்கிறாங்க, நான் சாகிறதா வாழ்றதான்னு தெரியலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு இந்த வீடியோவை ஷேர் பண்ண இப்ப சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. மேலும் பல செய்திகளுக்கு பிஹைண்ட் ரூட்ஸை இப்பவே ஃபாலோ பண்ணுங்க.